Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஒரு பழம்பெரும் நடிகை அவங்க வந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அதாவது மடிப்பிச்சை அப்படின்னு சொல்லி திடீர்னு அந்த மடிப்பிச்சை பற்றி எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. உங்களுக்கும் எல்லாம் தெரியும். அந்த பதிவுகள்லாம் வந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் மடிப்பிச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவங்கள மினி பத்மினி அப்படின்னு சொல்லலாம். அவங்க தான் அதை கேட்டது. பெரிய யூடியூபர், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு, நிறைய நடித்தாங்க. அதே போல் நிறைய சீரியல்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சுருக்காங்க. பெரிய வசதியானவங்க தான், சாதாரணலாம் கிடையாது. ஓகேங்களா? நல்ல வசதியாக இருக்கக்கூடியவங்க. யூடியூப்லேயும் நிறைய வியூவர்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு அதுலேயும் நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எல்லாம் நான் எதுவுமே தப்பு சொல்ல, அது வந்து அவங்களோட தொழிலை மிக சிறப்பாக அவங்க செஞ்சுறாங்க. ஆனால் நிறைய சாமி கும்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா சாமி கும்பிடுறாங்க, நிறைய கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்க, எல்லாமே நடக்குது. அப்படி அவங்க வந்து ஒரு வேணுகோபால பெருமாள், மேபி பேர் கூட மாறி இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கோயில்காரங்க இவங்க மேலே ரொம்ப மரியாதை வச்சு அவங்கள கூப்பிடுறாங்க, அவங்களுக்கு பொன்னாடையெல்லாம் போத்துறாங்க, மாலை போடுறாங்க. அவங்க தான் அந்த கோயிலோட ஹெட்டு மாதிரி அவங்கள ரொம்ப நல்லா நடத்துகிறாங்க. அங்கே அவங்களுக்கு பயங்கர மரியாதை கிடைக்கிது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மரியாதை நல்லா நமக்கு கிடைக்கணும், அதனால அந்த கோவிலுக்கு நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லி நிறைய நன்கொடையெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க அந்த கோயில் கட்டுறக்கு. அப்படி அவங்க கோவில் கட்டி மூலவரை அங்கே பிரதட்சணம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மூலவர் போக சின்ன அடுத்தடுத்த சன்னதிகள் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியும் எல்லா சன்னதிகளும் வச்சாச்சு. வச்சு அங்கே நித்திய பூஜைகள் நடந்துட்டுருக்கு. கோயில் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆழ்வார் சன்னதி கட்டணும். ஆழ்வார் சன்னதி கட்டுறதுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கொடுக்க முடியுமோ அவங்கெல்லாம் கொடுங்க, அதுக்காக நான் மடிப்பிச்சை கேட்குறேன் அப்படின்றாங்க. இந்த வார்த்தையை அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னா, அப்போ நடந்த ஒரு மடிப்பிச்சை நிகழ்வு நடந்தது. அதுலேயும் அவங்க ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் தான் அங்கே இருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னால் இது அவங்களுக்கு அது நடக்குதுறனால நம்மளும் அந்த இதில் ட்ரெண்டில் போய் மடிப்பிச்சை அப்படின்னு போட்டுட்டா நிறைய பேர் அதை பார்த்து நிறைய நன்கொடை வந்து கோயிலுக்கு கொடுப்பாங்கங்கிறக்காக கோவிலுக்கு நான் மடிப்பிச்சை கேட்குறேன், கடவுளுக்காக நான் மடிப்பிச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நின்னா கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வேணுகோபால சுவாமி கோவிலில் ஆழ்வார் சன்னதி கட்டுறதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் கேட்குறேன். எனக்கு வந்து கோயில் கட்டுறதோ சாமி கும்பிடுறதோ அதை பற்றிலாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அதுக்கெல்லாம் எதிராகவும் இல்லை. கோவில் கட்டுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. அந்த ஊருக்கு ஒரு கோவில் வேணும், கட்டிக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க. ஆனால் ஆழ்வார் சன்னதிகள்லாம் வைக்கிறது என்னன்னா, நம்மளுடைய பெருமை பறைசாற்றுறதுக்காக. புரிஞ்சதுங்களா? நம்ம இந்த மாதிரி கோவில் இருக்கு, இந்த கோயில்ல இந்த கடவுளுக்கு இவ்வளோ ஆழ்வார்கள் இவ்வளோ பாசுரங்கள்லாம் பாடியிருக்காங்க, அந்த பாசுரங்கள்லாம் இந்த மாதிரியான புத்தகங்களா வெளியே வந்திருக்கு, அந்த மாதிரியான புத்தகங்களா வெளி வந்திருக்கு, அதெல்லாம் பெரிய இதிகாசங்கள் அப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஆழ்வார்களை பத்தி அப்படி சொல்லணும் அப்படின்னா பல கோயில்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பல பழைய கோயில்கள் இருக்கு. அந்த கோயில்கள்ல எல்லாத்துலேயும் ஆழ்வார்களை வச்சிருக்காங்க, நாயன்மார்களை வச்சிருக்காங்க, இன்னும் நிறைய விஷயங்களை வச்சிருக்காங்க. இப்போ அம்பிகை அப்படின்னா அவங்களுக்கு வேண்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. யாரெல்லாம் அந்த யோக கன்னிகைகள், யோகினிகள், ஆழ்வார்கள் வச்சிருக்காங்க, நாயன்மார்களை வச்சிருக்காங்க, கிரகங்களை பத்தி வச்சிருக்காங்க, அந்த நட்சத்திரங்களை பத்தி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பெரிய கோயில்கள்ல எல்லாமே வச்சிருக்காங்க. நான் வந்து சமீபமா திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் போய் பார்த்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அங்கே போன அப்புறம் தான் தெரிஞ்சது. அங்கே சொல்லிட்டு எனக்கு அவ்வளவு நாள் சின்ன வயசுல நான் போயிருக்கேன், பட் அது அவ்வளோ எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போ போனப்போ தான் அங்கே மலைக்கோட்டை விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னு மட்டும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு கீழே அப்படி ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்கே தாயாரை வச்சிருக்காங்க, சிவனை வச்சிருக்காங்க, அங்கே அவ்வளோ நாயன்மார்களை வச்சிருக்காங்க, எல்லாமே இருக்குங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? பெருமாள் இருக்கார், எல்லாமே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் நின்று நல்லா அது அவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு, 4 மணி நேரம் ஆச்சு. நான் ஏறி போய் எல்லா கடவுள்களையும் கும்பிட்டு அந்த ஃபோட்டோஸ் அதெல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன். அவ்வளோ சூப்பராக அந்த கோயில் இருக்கு. அத்தனை, அதாவது நம்ம பெருமைகளை பற்றி பேசணும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்தாலே போதும், வேற எங்கேயும் கூட போகணும்னு இல்லை. இப்போதைக்கு நான் இப்போ போனதுனால நான் என்னால் சொல்கிறேன், அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ அட்டாசமாக இருந்துச்சு. அவ்வளோ சிறப்பான கோயில்கள்ல அத்தனை விஷயங்கள் வச்சிருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு வந்துட்டாலே நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டோட பெருமை எல்லாத்துக்கும் தெரிய போகுது. அது மாதிரி அவ்வளோ பெரிய கோயில்கள் எல்லா பக்கங்கள்லையும் இருக்கு. சிதம்பரம் போனீங்கன்னா அங்கே அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நான் வந்து சேலம் போயிருந்தேன். சேலம் பக்கத்துல தாரமங்கலத்துல கைலாசநாதர் கோயில், அட்டாசமான கோயில். நான் பதிவு போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த கோயிலுக்குள்ள அவ்வளோ நாயன்மார்கள், அவ்வளோ ஆழ்வார்கள், வித்தியாச வித்தியாசமான சிலைகள் அவ்வளோ வச்சிருந்தாங்க. சிவனுடைய பல பெயர்கள், நடராஜர், அதுக்கெல்லாமே சிலைகள் வச்சிருந்தாங்க, நிறைய வச்சிருந்தாங்க. பெருமாளுக்கு நிறைய சிலைகள் வச்சிருந்தாங்க. அப்பர், திருஞான சம்பந்தர் அவங்க இதெல்லாமே வச்சிருந்தாங்க. அவங்கெல்லாம் எந்த நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படிங்கிறதையெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே உள்ள. நீங்க வெளியே என்ன வேணா வீடியோ எடுத்துக்கோங்க, உள்ள கேமரா கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் உள்ள போய் பார்த்தப்போ அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அவ்வளவையும் நான் பார்த்துட்டு வந்தேன். இப்போ அந்த மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் இருக்குது இல்லைங்களா? அவ்வளோ கோயில்கள்லையும் அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ உபதெய்வங்களையும் வச்சிருக்காங்க. அங்க ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாருமே வச்சிருக்காங்க. அதெல்லாம் போய் பார்த்து நம்ம ஆன்மீக வழியில எவ்வளோ முன்னேறி போயிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போயிட போகுது இல்லைங்களா? ஃபாரினர்ஸ் வந்தாங்க அப்படின்னா அந்த பெரிய கோயில்கள் தான் காட்டும். கூகுளே பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டிய இந்த ஊர்ல பார்க்க வேண்டிய கோயில்கள் அப்படின்னு போட்டாங்கன்னா பெரிய கோயில்களை தான் காட்டும். ஓகேங்களா? அந்த கோயில்கள்ல ஆழ்வார்கள் சிலைகள் இருக்கிறது இருக்கு. அதை அவங்க பார்த்துட்டு போனாலே நம்ம இந்தியா தமிழ்நாட்டு பெருமை எல்லாமே தெரியும். போதும் இல்லையா? அது போதும்ல. ஒரு சின்ன ஊர்ல ஒரு சின்ன பெருமாள் கோயில்ல இருக்கிற ஆழ்வார்களை வந்து பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. கடவுள் நமக்கு வேணும். நீங்க கடவுளை வச்சாச்சு, நல்லா poojai பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, அந்த திருவிழா நாட்களை கடவுளை மனசார வேண்டுங்க, நல்லா பண்ணுங்க எல்லாமே. ஆனா அந்த கோயில்ல ஆழ்வார்களை வச்சேதான் ஆகணும் அப்படின்னு எந்த வித சட்டமும் கிடையாதுல்ல. சரி, அப்படி ஆழ்வார் வைக்கக்கூடாதுன்றீங்களே, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் கேட்குறேன், நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய தேவைகள் இருக்கு. இப்போ ஒரு ஸ்கூல்ஸ்ல டாய்லெட்ஸ் எல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அதாவது இருக்கு, அது ரொம்ப மோசமா இருக்கு. அதையெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஒரு 10 லட்ச ரூபாய் இருந்தா படிக்கிற குழந்தைங்க போற இடத்துல ஒரு நல்ல டாய்லெட்ஸ் கிடைக்கும் இல்லையா? நிறைய குழந்தைங்க, ஒரு 12-13 வயசு குழந்தைங்க, அவங்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் வரும்போது அந்த கசகசன்னு இருக்கிற இடத்துக்கு போக முடியாம அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அதையெல்லாம் வந்து வீட்டுக்கு வர்ற வரைக்கும், அவங்க காலையில போறாங்க, ஈவினிங் வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க ஒரு பேட் மாத்திக்க கூட முடியாம சிரமப்படுறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும், அதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு 10 லட்ச ரூபாங்கிறது அவ்வளோ பெரிய தொகை. அதே போல அந்த 10 லட்ச ரூபா கொடுங்க, நாங்க எங்க அங்க ஆழ்வார் சன்னதி கட்டுறக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய ஒரு நடிகை கேட்கும்போது கொடுக்கறக்கு, ஏன்னா அவங்க ஆன்மீகவாதியும் கூட, ரொம்ப கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுள் பக்தி இருக்கு. அவங்க கேட்கும்போது சரி செய்யலாம் அப்படின்னு தோணும். நான் இல்லைன்னு சொல்லலை, எனக்கும் கூட கொடுக்க இஷ்டம் இருக்குதான். ஆனா நான் யோசிக்கிறேன், அதை வந்து ஏன் இந்த ஸ்கூல்ஸ்க்கு செய்யக்கூடாது இல்லையா? சரி, அதே போல நிறையா குழந்தைகளுக்கு நிறைய ஹோம்ஸ் இருக்கு. அங்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சுகாதாரமான இடங்கள் இருக்கா அப்படின்னு தெரியல. அது மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஷெல்டர்ஸ் கட்டி கொடுக்கலாம்.
நிறைய வயசானவங்களுக்கு இருக்கிற முதியோர் இல்லங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது செய்யலாம். அந்த மாதிரி ஒரு சுகாதார நிலையங்கள் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸு, அங்கே வந்து டெலிவரி ஆகுது, அங்கே வந்து ஒரு சுத்தமான சூழ்நிலைகள் இருக்கான்னு பார்த்து அதுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். தெருநாய்கள் பிரச்சனை பற்றி சிவியராக பேசிட்டு இருக்காங்க. அந்த தெருநாய்களுக்கு நம்ம ஊரில் நம்ம ஒரு ஷெல்டர் கூட கட்டிக்கலாம் இல்லைங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு அந்த நாய்களுக்கு எப்போவுமே உணவு கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். அந்த மாதிரியெல்லாம் பேங்க்ல பணம் போட்டு வச்சுட்டு அதோட வட்டியில அந்த நாய்களுக்கு உணவளிக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம். எங்கே நாயை பார்த்தாலும் அந்த ஷெல்டர்ஸில் நம்ம கொண்டு போய் விட்டுறலாம். இதுக்கு கவர்மெண்ட்டையே நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த நாய் வந்து அந்த வீதியில இருக்கிற குழந்தைகளையும் பெரியவங்களையும் அது கடிக்காம அந்த ஷெல்டர்ஸ்ல வச்சு அந்த நாயையும் நம்ம நல்லா பார்த்துக்கலாம், அந்த வீதியில இருக்கிற குழந்தைகளையும் நம்ம பாதுகாத்துக்கலாம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? ஆனா ஆழ்வார் சன்னதி கட்டுறக்கு எனக்கு 10 லட்சம் ரூபாய் தேவைப்படுது, நீங்க எல்லாரும் அதை எனக்கு வந்து மடிப்பிச்சை கேட்கிறேன் அப்படின்னு வந்து நிக்கிறீங்கள. அந்த மடிப்பிச்சை ஏந்தி நீங்க போய் அங்க செய்யும்போது உங்களுக்கு ஒரு மாலை, ஒரு பொன்னாடை கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். அம்மா அப்படின்ற அந்த மரியாதை தான் கிடைக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் அதே கடவுள் தான். நீங்க எங்க போய் நின்று சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு கடவுள் அதே வரத்தை தான் கொடுக்க போறார். அந்த கோயில் ஆழ்வார் சன்னதி வச்சுதான் நீங்க கும்பிட்டாதான் அது கிடைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது இல்ல. அந்த பணத்தை வந்து உங்களால சேகரிக்க முடியும். இப்போ இன்னும் தெரியாதவங்க கேட்டா யாரும் கொடுக்க மாட்டாங்க, அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, பெரிய ஒரு ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு மரியாதை இருக்கு. அதுல வந்து அவங்க நீங்க கேட்டாங்கன்னா ஆமான்னு கொடுப்பாங்க. அதையே நீங்க இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. அது என்ன கெட்ட விஷயமான்னு கேட்காதீங்க, கெட்ட விஷயம்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனா ஆழ்வார் சன்னதி அந்த கோயில்ல வச்சாதான் நம்ம பெருமை வெளியே தெரியும் இல்லை. பெரிய கோயில்கள்ல முதலே அது எல்லாமே இருக்கு, அதுலயே நம்ம தமிழ்நாட்டு பெருமை உலகெங்கும் பரவிரும். இங்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, இங்க சாமி இருக்கட்டும். மிச்ச விஷயங்களுக்கு நம்ம ஏன் ஒரு பொதுநல தொண்டு செய்யக்கூடாது அப்படின்றதுதான் என் கேள்வி. இது நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் வந்து அவங்க கேட்டதை அவங்கள பத்தி சொல்லும்போது இது உங்களுக்கு எல்லாம் நல்லா புரியுங்கிறதுக்காக தான் நான் இந்த மினி பத்மினி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இது யாரா இருந்தாலும் நான் கேட்பேன், ஓகேங்களா? ஒரு தொழிலதிபராகவே அவங்க இருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு பெரிய நிறுவன தலைவராக இருந்தா கூட அவங்க இந்த மாதிரி கோயில் கட்டுறதுக்கு, அதுவும் ஒரு ஆழ்வார் சன்னதி கட்டுறோம், ஒரு நாயன்மார்கள் சன்னதி கட்டுறோம் அப்படின்னு சொன்னா நான் கண்டிப்பா இது கேட்பேன். ஏன்னா ஒரு நாயன்மார்களோ ஆழ்வார்களோ இன்னைக்கு இந்த கோயில்ல வந்துதான் அவங்க பெருமையை அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க பல கோயில்களை நிறைஞ்சிருக்காங்க, அதனால இங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது அவங்களுக்கு இந்த இடத்துல அந்த கோயில் வேணும்னு அவசியம் இல்லை. இந்த பணத்தை உங்களால சேகரிக்க முடிஞ்சது அப்படின்னா அந்த பணத்தை பல இடத்துல உங்களோட தேவைகள் நிறைய இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு செஞ்சீங்க அப்படின்னா அந்த ஆழ்வார் கோயில் கட்டுன புண்ணியத்தை விட நிறைய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சதுங்களா? இல்லாதவங்களுக்கும் தேவை இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சு செய்யறது தான் புண்ணியமோ தவிர ஆழ்வார் கோவில் கட்டுறது புண்ணியம் கிடையாது. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடவுளுக்கு நான் எதிர் கிடையாது. கடவுளை நீங்க கும்பிடுங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கடவுளுக்கு ஒரு சின்ன கோபுரம், பெரிய கோபுரம் கூட வேண்டாம், சின்ன கோபுரமா கட்டி அங்க கோயில் இருக்கு அப்படின்னு தெரியப்படுத்திட்டு உங்களால முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது அது மிக மிக பெரிய புண்ணியமாவும் நம்ம கருமாவை கழிக்கிற விஷயமாவும் இருக்கும். தயவு செஞ்சு இதை நீங்க செய்வீங்கன்னு நான் நம்புறேன். இதை சரியான விதத்துல எடுத்துக்குவீங்க அப்படின்னும் நான் நம்புறேன். இதுக்காக நீங்க என்ன கமெண்ட்ஸ் போட்டாலும் அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை நான் சொல்லிட்டேன். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிக்கவே மாட்டோம் அப்படிங்கிற பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.